கடகராசியாக இருக்கிறேன், இப்போ நான் வேலையில் மாற்றம் வரப்போகுது, மாற்றம் வரும், நான் மாறப்போகிறேன். இப்போ நீ இப்போ மாறிடாதையா, இப்போ நீ கவனமாக இரு, நீ இது தேவையில்லாமல் வேலையை விட்டு எனக்கு இதோட சம்பளம் கூட. நான் ஒன்றும் பிஸ்னஸ் MBA படிக்கலை. நான் அதுக்காக வந்து Moorthy நீ என்ன பிஸ்னஸ் MBA படித்தேன்னா எதை எப்போ எப்படி செய்யணும்னு ஒரு ஜோசியர் சொல்லிக் கொடுக்கணும்ல. நாளைக்கு நான் கேட்பேன், நீ தொழில் செய்ய போகிறீங்கன்னா ஒரு இடம் ஒரு விஷயம் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வாங்க உட்காரு சார், இந்த வண்டி நம்பர் எனக்கு பொருந்தலைன்னு சொல்லி எப்படி ஷோரூம்லேயே வச்சு விற்றுருவோம் அப்படின்னு சொல்லி ஷோரூம்லேயே என்ன பண்ணுறாங்க, விற்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. வண்டி எடுக்கவே இல்லை. விற்றோன்னே என்ன நம்பரு, 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் வந்தோன்னே எனக்கு பிடிக்காது, ஒத்து வரலன்னு பையன் சொன்னோன்னே விற்றுட்டான் அந்த பையன். சனி பெயர்ச்சி பார்க்கணுன்னா மூணே மூணு ராசி யார் அப்படின்னா கடக ராசியா, இல்லை விருச்சிக ராசியா, இல்லை நீங்கள் வந்து மீன ராசியா. இந்த 3 ராசிக்காரங்க தான் இந்த சனி பெயர்ச்சியை பார்க்கணும். மற்ற ராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சியும் சம்மந்தமே இல்லை. அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். அட்சய லக்கின பத்ததி ஜோதிட முறையில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி வந்தோடனே இந்த துலா ராசிக்கு நல்லாயிருக்கும், விருச்சிக ராசிக்கு நல்லாயிருக்கும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு ஓஹோன்னு இருக்கும், ரிஷப ராசிக்கு அதை விட நல்லாயிருக்கும், எல்லா ராசிக்கும் நல்லா தான் இருக்கும். ஆனால் சனி பெயர்ச்சி பார்க்கணுன்னா மூணே மூணு ராசி யார் அப்படின்னா கடக ராசியா, இல்லை விருச்சிக ராசியா, இல்லை நீங்கள் வந்து மீன ராசியா. இந்த 3 ராசிக்காரங்க தான் இந்த சனி பெயர்ச்சியை பார்க்கணும். மற்ற ராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சியும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் மேசராசி ரிஷபராசின்னா ஒரு ஒரு ஐயா இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படியெல்லாம் இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் சனி பெயர்ச்சி வந்து இந்த 3 ராசிகளுக்கு மிக முக்கியமாக வேலை செய்யும். இந்த 3 ராசிக்காரங்களும் தான் கவனமாக இருக்கணும். கடகராசியாக இருக்கிறேன், இப்போ நான் வேலையில் மாற்றம் வரப்போகுது, மாற்றம் வரும், நான் மாறப்போகிறேன். இப்போ நீ இப்போ மாறிடாதையா, இப்போ நீ கவனமாக இரு, நீ இது தேவையில்லாமல் வேலையை விட்டு எனக்கு இதோட சம்பளம் கூட 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வேலை கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு அந்த கம்பெனி எடுத்து மூடிடுவாங்க. இப்போ எங்கே போவீங்க? ரிஷபராசி விருச்சிக ராசியும் சனி பெயர்ச்சி யோகம் இருக்கும். ரிஷப ராசிக்கும் விருச்சிக பயிற்சிக்கும் இது சனி பெயர்ச்சிக்கும் சம்மந்தமே இல்லை. விருச்சிக ராசியாக இருந்தால் மட்டும்தான் இந்த சனி பெயர்ச்சியை பார்க்கணும். ஐயா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வீடோ வண்டியோ வாகனமோ சொத்தோ சுகமோ பேரோ புகழோ நல்லதோ கெட்டதோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசி நல்லா இருக்கும், நல்லா போகிற மாதிரி போகும். ஆனால் கொஞ்சம் அகலக்கால் வைக்கிற இடத்துல இருக்கும். அது ரொம்ப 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 எப்படி ரொம்ப அகலக்கால் வைக்கிற மாதிரி இருக்கும் இந்த விருச்சிக ராசி. ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசி நல்லா இருக்க சனி பெயர்ச்சிக்கு. நானாக இருந்தால் கண்டிப்பாக இப்போ ஒரு வீடு வாங்கலாமான்னு கேட்டால், நீ வீடு வாங்குங்க, என்ன பட்ஜெட் வச்சுருக்கீங்க, என்ன திட்டமிட்டுறீங்க, எவ்வளோ பணம் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த கண் திருஷ்டியை வரைக்கும் உலகத்திலே இந்த 12 ராசிக்கும் கண் திருஷ்டிக்கும் ஒரு பெரிய ஒரு நிகழ்வு இருக்குது தெரியுமா? என்ன நிகழ்வு அப்படின்னா, எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு வீடு கட்டணும்னு நினைப்பாங்க, இல்லை இடம் வாங்கணும்னு நினைப்பாங்க, இல்லை தொழில் பண்ணணும்னு நினைப்பாங்க. கையில் கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்துக்கிட்டே வருவாங்க. நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன், நான் காசு அன்றாடமாக புழக்கம் வந்து நிறைய இருக்குது.
ஆனால் என்ன பண்ணுவோம், ஒரு உதாரணமாக ஒரு 20 லட்ச ரூபா இல்லை 30 லட்ச ரூபாய்க்கு நான் மளிகை கடை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து ஒரு 10 வருஷமாக உருவாக்கி வந்துட்டேன். நான் காசு தனியாக ஒரு 10 லட்ச ரூபா வீடு கட்டுறதுக்குன்னு எடுத்து இடம் வாங்கி வீடு கட்டி இடத்த ரெடி பண்ணி வச்சுட்டேன். வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எவ்வளோ பணம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 25லேருந்து 30 லட்ச ரூபாய்க்கு ரெடி பண்ணியிருப்பேன். ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு இல்லை 30 லட்ச ரூபாய்க்கு நான் வந்து பண்ணி இடம் ரெடி பண்ணி வீடு கட்டலாம்னு எஸ்டிமேட் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், கையில் இந்த 10 லட்ச ரூபாயை நம்ம எல்லாம் போட்டு பிளான் போட்டாச்சு. பேங்க் லோனு ஒரு 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா ரெடி ஆகிட்டா, ஆனால் அந்த வீடு நீங்கள் 40 லட்சத்து 30 லட்சத்துக்கு கட்டினீங்கன்னா 40 லட்சம் 42 லட்சம் 47 லட்சத்துக்கு போய் நிற்கும். நீங்கள் என்ன எஸ்டிமேட் போடுறீங்களோ அதுலேருந்து 12லேருந்து 13 லட்ச ரூபா கூட போகும். இது இந்த திட்டமிடாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு 10 லட்சம் கையிலேருந்து போட்டாச்சு, 20 லட்சம் லோன் 30 லட்சம் போட்டாச்சு, இன்னொரு 10 லட்சம் எங்கேருந்து நம்ம எடுப்பீங்க? இந்த கடையில் இருக்குது பாருங்கள், அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முதல்ல என்ன பண்ணுவீங்க, எடுத்து இந்த வீடை கட்டி விடுவீங்க. இப்போ முதல்ல எவ்வளோ இருக்கும்? 15 லட்சம் தான் இருக்கும். இந்த கடையில் 15 லட்சம் இருக்காது. நீங்கள் கொடுத்தல் வாங்கல் இருக்கும், நீங்கள் எங்கேயாச்சும் பொருள் வாங்கியிருப்பீங்க, பொருள் கொடுத்துருப்பீங்க, கடன் கொடுத்துருப்பீங்க, நீங்கள் சின்ன சின்னதாக வீட்டுக்கு எடுத்துக்கக்கூடிய விஷயம்லாம் 5 லட்ச ரூபா போடும். இந்த பொருள் எவ்வளோ இருக்கும்? 10 லட்சம் தான் இருக்கும். 30 லட்சத்துக்கு பொருள் இருந்தால் வியாபாரம் நல்லா ஓடுமா? 10 லட்சத்துக்கு பொருள் இருந்தால் நல்லா வியாபாரம் ஓடுமா? என்ன சொல்லுவாங்க? சார் நான் வீடு கட்டினத்துலேருந்து எனக்கு தொழில் டல்லாக தான் சார் போகுது. எங்கள் வீடு கட்டினத்தை எனக்கு தொழில் டல்லாக போடங்க, அங்கே முதலீடு இல்லை. நான் உங்கள்கிட்ட ஒரு கடையிலேருந்து ஒரு பொருள் கேட்குறேன்னு வச்சுங்களேன், நீங்கள் இல்லைன்னு சொன்னால் மறுபடியும் உங்கள் கடைக்கு வரணும், வரமாட்டேன். அப்போ ஒரு கஸ்டமர் போயிட்டாரா, இந்தமாரி ஒரு நாளைக்கு 200 கஸ்டமரில் 15லேருந்து 20 கஸ்டமர் ஒரு நாளைக்கு இழந்துருவீங்க. 3 மாதத்துலேருந்து 6 மாதத்தில் உங்கள் கடையோட அந்த வரக்கூடிய நிகழ்வுகள் இருக்குது பாருங்கள், வாடிக்கையாளர்கள் ஒருத்தர் போனாலே மறுபடியும் வந்து 2 பேரோ 3 பேரோ இந்த கூட்டம் குறைய குறைய சன்ன சன்னமாக குறைஞ்சிருக்கேன். சரி, இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு 3 மாதத்துல 6 மாதத்தில் கடை வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுவீங்க, உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி 50,000 1 லட்சம் 20,000 அப்படியே எடுத்திருந்தா இந்த 10 லட்சம் என்ன பண்ணும், 7 லட்சம் இல்லை 8 லட்சத்துக்கு வந்துடும். அப்புறம் ஒரு 3 மாதத்தில் பார்த்திங்கன்னா 6 லட்சம் 5 லட்சம் வந்துடும். கடையில் பொருளே இருக்காது. அப்புறம் யார் வருவா? இங்கே திட்டமிடாமல் பொருள் பணத்தை முதல்ல எடுத்தது உங்கள் குற்றமா இல்லை கண் திருஷ்டி குற்றமா? கண் திருஷ்டிக்கு நம்ம தேங்காய் உடைக்க சொல்லு, பூசணிக்காய் சுற்ற சொல்லு, பொம்மை கட்ட சொல்லு, எல்லாம் கட்டலாங்க. ஃபஸ்ட்டு நிர்வாகம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தோட அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னா, நீங்கள் கரெக்டான திட்டமிட செய்ய முடியலை இல்லை, அப்போ அங்கேயே நீங்கள் ஒரு ஒரு நீங்கள் உதாரணத்துக்கு அதுதானே முக்கியம். இதான் நம்ம சொல்கிறோம். ஏப்பா 30 லட்சத்துனா 30 லட்சத்துக்குள்ளே முடிக்கணும், முடியும்னா முடியும், அதோட நிப்பாட்டு, அதை அதுக்காக ஒரு ரூபா கூட செலவு பண்ணக்கூடாது. கண் திருஷ்டியால் தொழில் நட்டம் அடைஞ்சிச்சா இல்லை திட்டமிடாமல் அந்த முதல்ல எடுத்ததால் உங்களுக்கு கண் திருஷ்டியை வந்து உங்களுக்கு வந்து தொழில் பாதிச்சாச்சுன்னா, திட்டமிடாமல் அந்த முதலை எடுத்து வீட்டில் போட்டு வீடு கட்டினத்தாலையும், அந்த திட்டமிடாமல் அந்த கடையிலேருந்து பொருளை எடுத்து இடம் வாங்கினத்தாலையும், ஏன்னா மெட்டீரியல் இல்லைன்னா நீங்கள் கடையில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு மெட்டீரியலை மாற்றவே கூடாதுங்க. ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நான் ஒன்றும் பிஸ்னஸ் MBA படிக்கலை, நான் அதுக்காக வந்து மூர்த்தி நீ என்ன பிஸ்னஸ் MBA படித்தேன்னா எதை எப்போ எப்படி செய்யணும்னு ஒரு ஜோசியர் சொல்லிக் கொடுக்கணும்ல. நாளைக்கு நான் கேட்பேன், நீ தொழில் செய்ய போகிறீங்கன்னா ஒரு இடம் ஒரு விஷயம் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வாங்க உட்காரு, நீ என்ன பண்ண போகிறீங்க, எத்தனை வருஷம் திட்டமிட போகிறீங்க, எங்கே என்ன தொழில் செய்ய போகிறீங்க? ஒரு கோவில் இருக்குது, அந்த இடத்துல டீ கடை போடுறதா, கோவில் பக்கத்தில் ஒரு இந்த ஊதுபத்தி, சாம்பிராணி, தேங்காய் பழம் வைக்கிறது நல்லதா? இப்போ நம்ம ஆரம்பித்தது எங்கே அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சி வந்து இந்தந்த ராசி அப்படிலாம் இருக்காது. நான் இப்பயும் சொல்கிறேன். சரி, சப்போஸ் உங்கள் ALP லக்கணத்தில் இதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க? துலா ராசிக்கு நல்லா இருக்குன்னு நீங்கள், நான் சொல்லுவேன் துலா ராசியை பொறுத்தளவுக்கு ரொம்ப கவனமாக இருக்குன்னு சொல்லுவோம். விருச்சிக ராசிக்கு அந்த பிரச்சனைலாம் முடியாது, இந்த பிரச்சனை அதிகமாகணும்னு சொல்லுவோம். தனுசு ராசிக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குன்னு சொல்லுவோம். சரி, இப்போ ALP லக்கணத்துக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா எந்த லக்கணம் கவனமாக இருக்கணும்னா, இப்பயும் நான் சொல்கிறேன், மேஷ லக்கணமோ சிம்ம லக்கணமோ தனுசு லக்கணமோ கவனமாக இருக்கணும். அதில் கூடுதலாக கவனமாக இருக்கிறது Kanni லக்கணமும் தனுசு லக்கணமும் கூடுதல் கவனமாக இருக்கணும். இதில் சிம்ம லக்கணம் கூடுதலாக கவனம் இருக்கணும். சிம்ம ராசிக்காரங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சார் சிம்ம லக்கணமாக இருந்துச்சு ALP, இப்போ நான் என்ன சார் சனி பெயர்ச்சியில் என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழுதி வச்சிங்க, இந்த 2.5 வருஷத்தில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுவீங்க? இப்போ தான் ஒரு கார் வாங்குவீங்க. எப்படி கார் என்ன வரும் சார்? 25 லட்சம் காரு சார், நமக்கு 16 லட்சத்து தான் சார் கொடுக்குறாரு. என் கார் பழைய கார் வாங்காதையா, இப்போ தான் உனக்கு சனி பெயர்ச்சி நடந்துருக்கு, சிம்ம ராசி சிம்ம லக்கணம் ALP அச்சய ராசியாக சிம்ம ராசி போணுச்சுன்னாலோ, இல்லை கண்டிப்பாக வந்து ALP லக்கணம் சிம்ம லக்கணம் போணுச்சுன்னாலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கியா, வீடு வண்டி வாகனம் சொத்து சுகங்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுவார், உங்களுக்கு கடனாக்கி பெரிய கடனாக்கி இருக்கிற கடனை பெரியாக்கி பெரிய கடனாக்கி ஆப்ரேஷன் தேவையில்லை, பிரச்சனை வம்பு சண்டையில் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் கொண்டு போய் இழுத்து விட்டுருவார். ஏன் இப்படி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து என்னுடைய நண்பர்கள் நான் ஒரு வகுப்பில் நடத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது, சார் என்னுடைய அனுபவம் சார் அப்படின்னு ஒரு அம்மா வந்து தகவல் சொல்லுது. என்ன அப்படின்னா, சார் இந்த வண்டி நம்பர் எனக்கு பொருந்தலைன்னு சொல்லி, எப்படி எனக்கு இந்த வண்டி எடுத்துகிட்டு வர்றோம், இந்த வண்டி நம்பர் பொருந்தலைன்னொடனே ஷோரூம்லேயே வச்சு விற்றுருவோம் அப்படின்னு சொல்லி ஷோரூம்லேயே என்ன பண்ணுறாங்க, விற்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. வண்டி எடுக்கவே இல்லை. விற்றோன்னே என்ன நம்பரு? 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் வந்தோன்னே எனக்கு பிடிக்காது, ஒத்து வரலன்னு அந்த பையன் சொன்னோன்னே விற்றுட்டாங்க. அந்த பையன் வாங்கிட்டு போனவர் என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் இந்த செட்டில்மெண்ட்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது வாங்கிட்டு போகிறவர் ஒரு நாள் அவர் போய் கொஞ்சம் ஒரு அடுத்தடுத்த நாளில் அடிபடுது, அந்த நபர் இல்லை. இப்போ எப்படி இருக்கும் பாருங்கள், அந்த வண்டி என்ன பண்ணுது, கோர்ட்டு கேஸுக்குன்னு போகுது. இப்போ என்ன அப்படின்னா, அந்த வண்டி வாங்கினவர் அந்த வண்டியையும் பயன்படுத்தலை, யாரும் வாங்கிட்டு போய் அவரும் அந்த சூழ்நிலையை விட்டுட்டு போயிட்டார். இப்போ என்னென்னு கோர்ட்டு கேஸ் யாருன்னா அந்த ஜாதகர் வாங்குறாரு பாருங்க, இப்போ அனுபவிக்கிறார். அதேமாதிரி தான் பாவம் போகிறது ஒரு பக்கம், பழி போகிறது ஒரு பக்கம். இந்த சிம்ம லக்கணம் ALP லக்கணம் சிம்ம ராசி ALP போணுச்சுன்னா ஏஆர்பி தான் சொல்கிறேன். அப்படி போணுச்சுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஐயா. இந்த காலகட்டங்கள் தேவையில்லாத சார் சிம்ம ராசிக்கு வந்து நான் பிறப்பு ராசி சிம்ம ராசியோ பயப்படாதீங்க, தயவு செய்து பயப்படாதீங்க, நல்லா தான் நடக்கும். அதை விட்டு எல்லாருமே வந்து என்னென்னா சிம்மராசி அஷ்டமத்து சனி ALP லக்கணம் சிம்ம லக்கணமா இல்லை ஏஆர்பி சிம்ம ராசியான்னு பார்த்தா மட்டும்தான், அச்சய ராசி சிம்ம ராசியாக இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ணணும், இந்தமாரி நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். Kanni லக்கணம் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னா, இடம் விட்டு இடம் நகர்வோ, இடம் சார்ந்த விஷயங்கள்லாம் தேவையில்லாமல் ஒரு இடத்த இப்போ விற்க போவார் இந்த Kanni லக்கணக்காரையோ, விற்காதையா பொண்ணு ஒரு 1.5-2 வருஷம் கழிச்சு விற்று சூப்பர் பெரிய நல்ல ரேட்டுக்கு போக போகுது, உடனே அவசரப்பட்டு விற்றுறாதீங்க.
அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா இந்த கிரக அமைப்புகள் இப்போ அவசர அவசரமாக விற்றுருவார். வீடு கட்டணும்னு ஒரு வாங்க இடத்த விற்பார், இல்லைன்னா தொழில் பண்ணணும் இடத்த விற்பார். தொழில் பண்ணி வண்டி ஓடாதியா, இப்போ இடத்தையும் விற்று இடமும் காலியாகி இப்போ தொழிலை கொண்டு போட்ட பணமும் காலியாகிருந்து Kanni லக்கணத்துக்கு. அதை விட்டு தயவு செய்து ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லோரும். அதை விட்டு வந்து சனி பெயர்ச்சியாக எல்லா ராசியும் எல்லா லக்கணமும் பயப்படாதீங்க. அது குறிப்பாக வந்து என்ன பண்ணணும், இந்த Mithunamo இல்லை வந்து தனுசுவோ இல்லை Kanni யோ இல்லை சிம்ம லக்கணமோ கொஞ்சம் கவனமாக, கூடுதல் கவனமாக இருந்தால் மட்டுமே போதும். அதை விட்டு வந்து பொதுவாக எல்லா ராசிக்காரர்களும் ரொம்ப ஆகா ஓகான்னு தொழில் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாங்க கூட விற்கக்கூடாது. அதே மாதிரி இதயம் சம்மந்தப்பட்டது, நுரையீரல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இது Kanni லக்கண Kanni ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் வந்து இதயம் சம்மந்தப்பட்டது, நுரையீரல் சம்மந்தப்பட்டது, மூச்சு சுவாசம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருந்தால் தான் இந்த காலகட்டங்கள். ஏன்னா இந்த Kanni லக்கணத்துக்கு பாதி பார்த்து பார்த்து யோசிச்சு யோசிச்சு எப்போ எதிர்காலத்தை பற்றி அப்படி வருமோ இப்படி வருமோ நைட்டு முழுக்க தூங்காமல் இருந்து ரொம்ப கஷ்டப்படும். அதை விட்டு தயவு செய்து இந்த Kanni லக்கணக்காரர்கள் ரொம்ப ரொம்ப எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் இதே பிரச்சனை வந்து கொலஸ்ட்ராலால் கொழுப்பால் தான் வருதுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதுவெல்லாம் கிடையாது. ஏன்னா அதுக்கே தனியாக ஒரு வீடியோ பதிவு பண்ணணும். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, எங்கள் உங்கள் மன அழுத்தத்தால் தான் இதய நோயே வருது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சனி பெயர்ச்சி ஏன் மறுபடியும் மறுபடியும் என்ன எல்லாரும் நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நான் எல்லா ராசிக்காரரும் பயப்பட வேண்டியது பார்க்க வேண்டியதில்லை. அதை விட்டு நீங்கள் எல்லாருமே வந்து பயப்படாதீங்க சனி பெயர்ச்சிக்கு. உங்கள் ராசி கடகராசியாக இருந்தாலோ, உங்கள் ராசி விருச்சிக ராசியாக இருந்தாலோ, உங்கள் ராசி மீன ராசியாக இருந்தாலும் சனி பெயர்ச்சியை பாருங்கள். மற்ற ராசி பலன் பார்க்காதீங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி.